யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பலருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது. அது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஏழு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கூட்டணியினுடைய ஊடக பேச்சாளர் நேற்றைய தினம் இரவே ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை மேற்கொண்டு இது தொடர்பாக கருத்து தெரிவித்தார். அதாவது இந்த வேட்பு மனு நிராகரிப்பின் பின்னால் தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றதா என்ற சந்தேகம் தமக்கு ஏற்படுவதாக அவர் வலுவான ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிடுகையில் தாங்கள் உரிய முறைமையின் அடிப்படையில் அவற்றை பூர்த்தி செய்ததாக குறிப்பிடுகிறார். பிரதேச செயலகங்கள் ஊடாக பிறப்புச் சான்றிதழ்கள் பெற்றுக்கொள்கின்ற போது அங்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என தற்போது குறிப்பிடப்பட்டதாக குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் தாங்கள் அவ்வாறே மேற்கொண்டதாகவும் அதற்கு புறம்பாகவும் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு இருக்கையில் இதனை நிராகரிப்பதற்கு எந்த காரணங்களும் இல்லை என அவர் தெரிவிக்கிறார். இந்த நிலையில் சுமந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய பதினேழு வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அவர் குறிப்பிடுகின்ற போது பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறப்பு தொடர்பாக உறுதிப்படுத்துவது இம்முறை புதிய திருத்தத்தினூடாக உதவி மாவட்ட செயலாளரினுடைய உறுதிப்படுத்தலின் அடிப்படையில் அந்த பிறப்பு சான்றிதழ்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அவை செல்லுபடி ஆகாது எனவும், அத்துடன் அவ்வாறு இல்லை என்றால் பிறப்பு சான்றிதழினுடைய பிரதி தொடர்பாக சத்திய கடுதாசி ஒன்று இணைக்கப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு இருந்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்படும் என சுமந்திரன் தெரிவிக்கின்றார். இவ்வாறான நடைமுறையை தாங்கள் பின்பற்றியதாகவும் அதன் மூலம் பதினேழு வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக, சபைகளுக்குரிய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சுமந்திரன் கூறுகிறார். எனவே இந்த முரண்பாடு காரணமாகத்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிகளினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் அந்த புதிய திருத்தம் தொடர்பாக கவனமில்லாமல் இருந்திருக்கிறார்கள் என்று ஊகிக்கப்படுகின்றது. ஆனால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தாங்கள் அனைத்து செயற்பாடுகளையும் மேற்கொண்டதாகவும் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடுகிறார். அத்துடன் ஜேவிபியின் சதியாக இருக்கலாம் என அவர்கள் பகிரங்கமாக நம்புவதாக தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஊசி சின்னத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன் இம்முறையும் சுயேட்சையாக பதினோரு இடங்களுக்கு வேட்புமனுக்களுக்கான வேட்புமனுக்களை பதினோரு சபைகளுக்கான வேட்புமனுக்களை செலுத்தினார். இந்த நிலையில் அவருடைய பத்து வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளமை அவருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபை இந்த பருத்தித்துறை நகர சபையில் மாத்திரம் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மிக் மிகுதியான அனைத்து இடங்களிலும் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சாவகச்சேரி நகர சபை, பிரதேச சபை ஆகியது அர்ச்சுனா ராமநாதனுடைய கோட்டையாக கருதப்படுகிறது. தற்பொழுது அவருடைய ஆதரவு தளம் அங்கு முழுமையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த இரு சபைகளை அவர் கைப்பற்றுவார் என பலரும் எதிர்பார்த்தனர். இந்த நிலையில் அந்த இரு சபைகளிலும் அவருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை அவருக்கு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவரும் அது தொடர்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிடுகிறார். அதுடன் யாழ் மாநகர சபையிலும் அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணமாக யாழ் மாநகர சபையின் முதன்மை வேட்பாளராக அவருடைய சுயேட்சை அணியில் போட்டியிட்ட கௌசல்யா நரேந்திரன் அவருடைய கையொப்பத்தை அந்த விண்ணப்பத்தில் வைப்பதற்கு மறந்துள்ளார். கையொப்பம் இல்லாததன் காரணமாக அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளமை பெரும் பேசுபொருளாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வேட்புமனுவும் யாழ் மாநகர சபையில் நிராகரிக்கப்படுகிறது. முதன்மை வேட்பாளராக விஸ்வலிங்கம் மணிவண்ணனை முன்னிலைப்படுத்தி அந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அந்த வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளதன் அடிப்படையில் தாம் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்த மணிவண்ணன் இது தொடர்பாக தாமும் சட்ட நடவடிக்கைக்கு செல்ல உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய செயலாளர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் மற்றும் அர்ச்சுனா ராமநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தற்போது அறிவித்துள்ளனர்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அறிவித்தல். யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன.
கட்சிகள் தெரியும். இங்கே வருங்க, அங்கே சொல்லி.
அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோடு ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வல்வெட்டித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே துரைராஜா சுஜீந்தன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சவரிமுத்து ஸ்டாலின் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடையதும் கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே மக்கள் போராட்ட முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடையதும் தவம் தவ நிலவின் தாசன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் அல்பிரட் ரெஜி ராஜேஸ்வரன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே சுயேட்சை குழு வைத்திலிங்கம் ஜெகதாஸ் என்பவருடைய சுயேட்சை குழுவும் குணரத்தினம் குகானந்தன் என்பவருடைய தலைமையிலான அந்த சுயேட்சை குழுவுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்பு மனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே திலீப் ஜீவரஞ்சன் என்பவருடைய தலைமையிலான சுயேட்சை குழுவுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
வந்து எந்த இதுல வந்து கூட
பொதுவாக பொதுவாக
பொதுவாக எல்லா காரணங்களும் இருக்கு. இல்ல, அதுல அந்த ஏன்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் பிரச்சனை, அஃபிடவிட் பிரச்சனை.
ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு சுயேட்சை குழுக்கள் சமர்ப்பித்த அந்த நியமன பத்திரங்களை நாங்கள் தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைவாக பரிசீலித்த வகையிலே அங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த விவரங்கள் அவர்களுக்கு இன்றைய இந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களான கலந்துரையாடலிலே வாசிக்கப்பட்டு அவை அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிப்பது தொடர்பான ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதாக கட்சிகள் வெளியில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான சட்ட விளக்கம்.
பிறப்பு சான்றிதழ்கள் தொடர்பாக எங்களுக்கு தேவை ஏற்பட்ட போது நாங்கள் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற அந்த விடயங்களிலே நாங்கள் பரிசீலித்து அதற்குரிய அறிக்கையை அவர்களிடத்திலே கோரியிருந்தோம். அதன் அடிப்படையிலும் ஏற்கனவே சட்டத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் தான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்ட வகையிலே எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இளைஞர்கள் சம்பந்தமான பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு சான்றிதழ் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ் டிஸ்ட்ரிக்ட் டிரெக்டர் அவர்களால் வந்து அது உறுதி.
கொடுக்கப்படும் சகல பிறப்பு சான்றிதழ்களும் அவரால் உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகின்றது. அதனுடைய போட்டோ பிரதியைத்தான் நாங்கள் கொடுக்கின்றோம். ஆகவே அந்த போட்டோ பிரதியில் இங்கே இருக்கக்கூடிய என்னென்னு சொல்லி சொல்வது பிறப்பு சான்றிதழ் தரக்கூடிய அந்த கந்தோரில் அது உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய போட்டோ பிரதியில் அந்த உறுதிப்படுத்தல் இருக்கிறது. அது இருந்தும் கூட அவர்கள் அதனை நிராகரிக்கிறார்கள், ஒரிஜினலாக இல்லை என்று அது சொல்லப்படுகிறது. நாங்கள் அனைத்து தேவையான அளவுக்கு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம். அனைத்து இளைஞர்களுக்குமான பிறப்பு சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். அந்த பிறப்பு சான்றிதழிலும் ஐடென்டி கார்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா உதாரணத்துக்கு தொண்ணூறோ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரெண்டிலும் பார்த்தால் நிச்சயமாக தெரியும், எல்லோருக்கும் தெரியும். பிறப்பு சான்றிதழிலும் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என்று சொல்லி சொன்னால் ஐடென்டி கார்டிலும் அது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் தான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே இலகுவாக இவர்கள் இதனை செய்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுத்த பிரதிகள் அனைத்திலும் ஜேபி அதனை அப்ரூவ் பண்ணி அவர் சைன் பண்ணித்தான் நாங்கள் இதனை கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுக்கப்பட்டும் கூட அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜேபி அதனை அவர் அவர் சைன் பண்ணது பிழை என்று சொன்னால் ஜேபியை என்ன காரணத்துக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இங்கு நாங்கள் தேவையான அனைத்து ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்கள் ஜேபியினால் சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பிரதிகள் அனைத்தும் இங்கிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கந்தோர்களில் எடுக்கப்பட்ட பர்த் சர்டிபிகேட் பிரதிகளாக அது இருக்கிறது. ஆகவே இதனை நிராகரிப்பதற்கு எந்த இடமும் கிடையாது. அது மாத்திரமல்ல, எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதிதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது புதிய ஒரு ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஒவ்வொரு ஏஜி ஆபீஸிலையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிபிகேட் எடுக்கலாம் தானே, அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அனைத்து பர்த் சர்டிபிகேட்டும் அதனுடைய போட்டோ பிரதிகள் வந்து அவ்வாறு தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் இவற்றை இல்லாமல் செய்வதற்கான எந்த காரண காரணங்களும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் வெறுமனே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிகளாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரையும் ஓரம் கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை, முக்கியமாக ஆளுங்கட்சி என்பிபி போன்ற கட்சிகளை வைத்துக் கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் விழுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் எல்லா மிக பெரும்பாலானவர் இங்கு மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, வன்னியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு சொல்லப்படுற காரணங்கள் எல்லாம் இந்த காரணங்களாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தேர்தல் ஆணையாளர் தான் விரும்பி நேரம் அவர் இந்த விடயங்களை மாற்றிக் கொண்டிருக்க முடியாது. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிற்பாடு அவர் இவ்வாறு புதிய புதிய விஷயங்களை சொல்வாராக இருந்தால் அதுக்கிடையில் நாங்கள் பல வேலைகளை செய்துவிட்டோம். பல பேருடைய பர்த் சர்டிபிகேட் எடுத்து விட்டோம். பல பேரிடம் கையெழுத்து வேண்டி விட்டோம். இவை எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய சர்க்குலர் அனுப்புவதாக இருந்தால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? தேர்தலுக்கு முன்பாக இவை சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. பதினைந்தாம் தேதி மூன்றாம் மாசம், இந்த மாசம் பதினைந்தாம், இன்றைக்கு இருபதாம் தேதி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டதாக எங்களுக்கு தேர்தல் இங்கே பிரதி ஆணையாளர் சொல்கிறார். இவற்றுக்கு மேலாக இன்று காலையில் நாங்கள் அதனை வந்து கையளிக்க வருகிற பொழுது இந்த இவர் ஈசன் என்னுடன் இருந்தார், மயூரன் என்னுடன் இருந்தார். அவர்கள் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும். தேர்தல் அதாவது வந்து இது ஜேபி எல்லாம் அப்ரூவ் பண்ணது. அவர் அங்கு முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அவர்களிடம் கதைத்து அவர்கள் தான் வந்து சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும். அது சகலதும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. அவர்கள் எங்களை பார்த்தது, பேசியது, தாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியது அனைத்தும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் சொன்னதுக்கு பிற்பாடுதான் நாங்கள் இதை கையெழுத்திருக்கிறோம். ஆகவே இதை நிராகரிப்பதற்கான எந்த கிரவுண்டும் நிச்சயமாக இல்லை. இப்பொழுது நாங்கள் கேட்டபொழுது சொன்னார்கள் கொழும்பில் இருந்து எங்களுக்கு நிராகரிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பில் தேர்தல் ஆணையாளரிடமிருந்து தங்களுக்கு உத்தரவு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் தொலைபேசி மூலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் ஆணையாளரிடம் ஆணைய ஆணையகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தரிடம் கேட்ட பொழுது அவர்களும் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. இன்று காலமே நாங்கள் இங்கு வந்து கையளிக்க வருகிற பொழுது இவர்களும் சொன்னார்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. ஆனால் திடீரென்று இவர்கள் நேரத்துக்கு நேரம் மாற்றுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றோம். நான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் ஆணையாளரிடம் கேட்டிருக்கிறேன், எழுத்து மூலம் தரும்படி கேட்டிருக்கிறேன். நாளைக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் உடனடியாகவே மேல் நீதிம உயர் நீதிமன்றத்துக்கு சென்று இதற்கான தடை உத்தரவை பெறுவதற்கு ஏற்கனவே நாங்கள் கொழும்பில் உள்ள சட்டத்தணிகளுடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு அநேகமாக இவர்கள் தந்தவுடன் நாளைக்கோ நாளை மறுதினமோ இது நிச்சயமாக வந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்பொழுது இப்பொழுது அண்மையில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் கூட நான் இப்பொழுது சுமந்திரனுடன் பேசிக்கொண்டேன். சுமந்திரன் சொன்னார், அண்மையில் கொண்ட கொண்டு வந்த சட்டத்தில் கூட இந்த பர்த் சர்டிபிகேட் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அங்கு இல்லை. ஆகவே இல்லாத ஒரு விஷயத்தை இப்பொழுது கிளறி உருவாக்குகிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் இந்த பிரச்சனை என்பது அவர்கள் எங்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு அரசாங்கம் தான் விரும்பியவரை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையாளர் துணை போகிறார் என்று சொன்ன ஒரு விடயம்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஆகவே நாங்கள் உடனடியாக இது நீதிமன்றம் போவதை தவிர வேறு வழி இங்கு இல்லை. இவர்களிடம் கேட்ட பொழுது கூட இவர்களால் இதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் கொழும்பில் சொன்னவர் சொன்னதை கேட்டு சொன்னதை சொல்பவர்கள் போல் எங்களை கிளிப்பிள்ளை போல் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் நீதிமன்றம் செல்வது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழியாக எங்களுக்கு இருக்கிறது.
இந்த வழக்கு யாருக்கு எதிரான வழக்கு? தேர்தல் ஆணையாளர்.
இந்த வழக்கு தேர்தல் ஆணையாளருக்கு, இங்கே இருக்கக்கூடிய பிரதி தேர்தல் ஆணையாளர், இங்கே இருக்கக்கூடிய தெரிவத்தாட்சி அலுவலர் அனைவர் அனைவருக்கும் எதிரான வழக்காகத்தான் இது இருக்கும்.
இது
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு ஆதரவான உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை கொண்டு வருவதற்காக இதனை செய்திருக்கலாம் என நினைக்கிறீர்கள்.
அதான் அதுதான் நான் அதைத்தான் நான் சொல்றேன். திரும்ப திரும்ப நாங்கள் சொல்றோம், எல்லோரையும் ஓரங்காட்டி, சுய சுயேட்சைகளை ஓரங்கட்டி, பல்வேறுபட்ட அரசியல் ஓரங்கட்டி, ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் இப்போது கிடைத்திருக்கு. பல பல அரசியல் கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தனியே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை மாத்திரமல்ல. தமிழ் காங்கிரஸில் ஒரு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் கூட்டணி எம்எம்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து என்னை பொறுத்தவரையில் இது ஒரு பிழையான விடயம். நாங்கள் அனைவரும் இளைஞர்கள் தேவையான அளவுக்கு கொடுத்திருக்கிறோம். இளைஞர்களுக்கான பிறப்பு சான்றிதழ் சரியான முறையில் கொடுத்திருக்கிறோம். இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். இவை அனைத்தும் கையில் இருக்க அவர்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கான வசதிகள் அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் இருக்கத்தக்கதாக இது கொடுக்கலாம் என்று எங்களுக்கு சொல்லி இப்பொழுது அது நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுவது எந்த விதத்தில் சரியானது?
உங்களுடைய அரசியல்
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த வழக்கை போடுமா அல்லது ஏனைய நிராகரிக்கப்பட்ட கட்சிகளோடு கூட்டு சேருமா?
நான் முதல் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இப்போ சட்டத்தரணியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போட முடியும் என்று சொல்கிறார்கள். கன பேர் போடுகிற பொழுது நிச்சயமாக நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுக்கும்.
உங்களுடைய
ஆகவே இப்ப நாங்கள் நாங்கள் ஒரு கட்சியாக அதனை செய்கின்றோம். ஏனைய கட்சிகள், ஏனைய சுயேட்சை குழுக்களும் கூட இவர்களுடன் இப்பொழுது நிசாம் காரியப்பர் இது தொடர்பாக அந்த சட்டத்தினுடன் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஏனையோரும் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவருடன் பேசலாம்.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இதுவரையான காலப்பகுதியில் வேறு எந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலாவது இவ்வாறு இடம்பெற்றது?
இவ்வளவு மோட்டுத்தனமான முட்டாள்தனமான ஒரு முடிவை நாங்கள் இதுவரை பார்த்தது கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கு அதாவது வந்து உங்களுக்கு புற ஒரு இவன் இளைஞன் தான், அவர்கள் சொன்ன பதினெட்டு வயசுக்கும் முப்பத்தைந்து வயசுக்கும் பட்ட இடைப்பட்ட இளைஞன் தான் என்று நிரூபிப்பதற்கான சகல ஆவணங்களும் இருக்கிறது. ஐடென்டி கார்டு இருக்கிறது, பர்த் சர்டிபிகேட் இருக்கிறது, ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்படி இருக்கிற பொழுது அதை ஒப்பிட்டு பார்க்காமல் நீங்கள் இதில் வந்து அது என்னன்னு சொல்லி தேர்தல் சாரி அந்த ரெஜிஸ்ட்ராரனுடைய ரெஜிஸ்ட்ராரனுடைய எம்பலமோ அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமானது. ஏன்னு சொன்னா இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு உங்களுக்கு வழிமுறை இருக்கிறது, அதுக்கான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது.
அடையாள அட்டை இலக்கத்தை அடிச்சாலே தெரியும் இவர் இளைஞரா இல்லையான்னு.
ஆகவே அடையாள அட்டை இளைஞரா இல்லையாண்டு அடையாள அட்டை இப்ப பார்த்தாலே தெரியும்.
அப்ப அடையாள அட்டைக்கு இங்க நாட்டுல மரியாதை இல்லையா?
அப்ப என்னதுக்கு அடையாள அட்டை
ஏனைய அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு காரணத்தை சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை? அதாவது வந்து இது பிழையான விடயம். யார் ஏற்றுக்கொள்ளினம் ஏற்றுக்கொள்ள என்பது வேறு. இது ஒரு பிழையான விடயம், பிழையான அணுகுமுறை. இது அது சாதாரண மக்களை இவர்கள் மிக மிக மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள். ஒரு பர்த் சர்டிபிகேட் கொண்டு வந்து கொடுப்பதெல்லாம் இப்படியான ஒரு தேர்தல், ஒரு கிராம மட்ட தேர்தலில் அவர்கள் எத்தனை டாக்குமெண்ட் நாங்கள் ஒருவருடன் கேட்க முடியும்? அவர்கள் எவ்வளவு இடத்துக்கு நாங்கள் துரத்த முடியும்?
இதெல்லாம் மிக மோசமான ஒரு அணுகுமுறையை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த மோசமான அணுகுமுறை என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு தெரியாது, தென்பகுதியை பற்றி எனக்கு தெரியாது. இங்கு இருக்கக்கூடிய மக்களை அல்ல இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை, சுயேட்சை குழுக்களை ஓரம் கட்டுவது இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. நாங்கள் உயர்நீதிமன்றம் சென்று இதற்கான தீர்வை கட்டாயம் நாங்கள் எட்டுவோம்.
செய்வோம் என்பதோடு சேர்த்து நான் ஏற்கனவே சொன்ன விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய மக்களுடைய அவதானத்தை நாங்கள் ஈர்த்து வாக்காளர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு பெருவாரியாக வாக்களித்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
தேர்தல் வேட்புமனு ஏற்றுக்கொள்வது தொடர்பாக பிறப்பு சான்றிதழ் மூலப்பிரதி தொடர்பான ஒரு முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது சர்க்குலர் இஷ்யூ வந்து குழப்பம் ஏற்படுத்தி இருப்பதாக. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
சட்டத்திலே அந்த திருத்தத்தை நான் பார்த்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பதாம் இலக்க திருத்த சட்டத்திலே இளம் வேட்பாளர்கள் இருபத்தைந்து வீதம் இருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு சபையிலேயும் அந்த இருபத்தைந்து வீதம் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி மூலம் பிரசுரிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் அந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறப்பு திகதியை எப்படியாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று விவரமாக சட்டத்திலே சொல்வதில்லை. அது சுற்று நிருபங்களின் மூலமாகவும் வேறு அறிவூட்டல்களின் மூலமாகவும் தான் செய்யப்படுகிறது. ஆகையினாலே அந்த விடயம் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு தெளிவாக உதவி மாவட்ட பதிவாளர் உறுதிப்படுத்திய பிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்பட வேண்டும். அப்படியாக பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் ஒரு சத்திய கடதாசி கொடுக்கப்பட வேண்டும் என்ற சுற்று நிருபம் எங்களுக்கு அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருந்தது. ஆகவே அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தோம். எங்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
மூலப்பிரதி வழங்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது.
மூலப்பிரதி என்று சொல்லவில்லை, அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி. அந்த அத்தாட்சிப்படுத்துபவர் மாவட்ட மேலதிக மாவட்ட பதிவாளராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சட்ட நடவடிக்கைக்கு செல்வதாக தீர்மானித்திருக்கிறார்கள். அது தொடர்பான சட்ட விளக்கங்கள் அவர்கள் தரப்பில் நியாயம் இருக்கிறதா அல்லது சரியாகத்தான் நடந்தது?
நான் நான் நீதிபதியிலே அவர்கள் எவரும் சட்டத்தின் துணையை தேடி போகலாம்.
தெளிவற்ற தன்மை இருக்கா? இந்த விடயங்கள்லாம் தெளிவற்றது.
அது சொல்லல, அது அது சொல்லல. அது
இது வந்து சவாலுக்கு உட்படுத்தக்கூடியதான ஒரு
வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இது இதில் ஏதாவது தெளிவற்ற தன்மை இருக்கிறதா?
அது குறித்து நான் இப்பொழுது சொல்ல முடியாது. ஏனென்றால் யாராவது நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் தான் அதுக்கான வியாக்கியானத்தை கொடுக்க வேண்டும்.
அப்படி யாராவது நீதிமன்றம் செல்றதுக்கு உங்களை அணுகினா?
சட்ட உதவி சட்ட உதவி
நான் நான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நான் வேறொரு கட்சிக்காக போய் நீதிமன்றத்திலே ஆஜராவது கடினமான விடயம்.
ஜனாதிபதி சட்ட
அதை நான் செய்ய மாட்டேன்.
ஜனாதிபதி சட்டத்தரணியாக.
இந்த விடயத்தில் இந்த விடயத்தில் அதை செய்ய முடியாது, வேறு விடயங்களை செய்யலாம்.
உங்களையும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தொடர்பு கொண்டதாக தெரிவித்திருந்தார் தற்போது.
ஆமாம், அங்கே மண்டபத்தில் இருந்த பலரும் இதை பற்றி பேசினார்கள். அனைவருக்கும் உதவி செய்வதற்காக அந்த சட்டத்தின் திருத்த சட்டத்தை நான் எடுத்து எல்லாருக்கும் காண்பித்தும் இருந்தேன். அது அது வேறு விடயம்.
தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களினால் கட்சிகள் சரியாக வழிநடத்தப்படுகிறார் பட்டிருக்கிறார்களா?
ஆம், தருணத்துக்கு தருணம் மிக தெளிவான அறிவுரைகள் எங்களுக்கு கிடைத்த வண்ணமே இருந்தன. கட்சி செயலாளர்களுக்கு அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி கிரமமாக அனுப்பி கொண்டேதான்.